இந்த முறை யாருக்கு வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க?
இந்த முறைன்னு இல்லை, ஏற்கனவே இந்த முடிவு பண்ணதான். இந்த முறை முத முத வாக்கு செலுத்துறதுக்கு நாம் தமிழருக்கு தான்.
என்ன காரணத்தினாலயா?
மண்ணையும் மக்களையும் உயிர்மை நேயம் பேசக்கூடியவர், ஒரு மனித நேயம் உயிர்மை நேயம் உள்பட பேசக்கூடியவர், ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அறிவிக்கணும்னு முதல் முதலையாக இறங்கியிருக்காரு. அப்படி யாராவது ஒரு தனி மனுஷன் வரமாட்டாங்களான்னு ரொம்ப வருஷமாக, ஒரு 53 வருஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு தான் புதுமையாக ஒரு மனுஷனை பார்த்த கண்டுக்க முடியும், அடையாளம் காட்டியிருக்காங்க. நான் உண்மை
எத்தனை முறை எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினீங்க, எந்த கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
வந்து அதிமுகவுக்காக போட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால்
அவங்கள தாண்டி மாற்றா நாம் தமிழ் கட்சி என்ன முன்வைக்கிறதுனால இதுக்கு பயணிக்கிறேங்கிறீங்க?
அதாவது மனிதனுடைய உயர்வு நோக்கம் விவசாயம் முன்வைத்து ஒரு ஊழலற்ற நிர்வாகத்தை பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்குது. அந்த ஊழல் வந்து கிராம நிர்வாகத்திலேருந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 53 வருஷம் நான் பொறுமையாக இருந்திருக்கேன். இந்த இருமலுக்கு நடக்குங்கிற நம்பிக்கையில் நான் பண்ணியிருக்கேன். ஆள போகிறான் தமிழகத்தை வெற்றி மட போடு.
உங்களோட ஓட்டு யாருக்கா இருக்கும்?
நான் வந்து சீமானுக்கு தான், இப்போ சீமான் கட்சி தான். அவர் வந்து நல்லா பேசுவாங்க, விவசாயத்தமெல்லாம் பற்றி நல்லா பேசுவாங்க. அவர் வந்து தனித்து நிற்கிறாரு. இன்ன வரைக்கும் அவர் வந்து தேர்தலில் வந்து நின்றுருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் ஜெயிச்சு ஓட்டு போட்டு வாங்கினதில்ல. இவர் வந்து இந்த வாட்டி இவர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது.
இப்போ நீங்கள் மட்டும் தான் வேறு சூஸ் பண்ணலான்னு இருக்கீங்களா? பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்லி சீமானுக்கு வாக்கு செலுத்த சொல்லலான்னு இருக்கீங்களா?
இல்லை, நான் எங்கள் அம்மாட்டையும் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எல்லார்ட்டையுமே சொல்லி இவர் சீமானுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு கன்ஃபார்ம் சொல்லிடுவேன்.
நன்றி.
Thank you.
முத முறையாக நான் ஓட்டு போட போகிறேன். ஏன்னா நல்ல ஒரு தலைவர்கள் இது வரைக்கும் நான் பார்க்கல. நல்ல தலைவராக தேர்ந்தெடுக்கும் போது சீமான் அண்ணன் வந்து எனக்கு நல்ல தலைவராக, நல்ல கொள்கை உள்ள ஒரு தலைவனாக தெரிந்தார். முற்றிலுமாக பெண்களுக்கான ஒரு நல்ல நலத்திட்டங்களை அண்ணன் சொல்கிறாரு. விவசாயத்தில் வந்து நிரந்தரமான வருமானம் எப்படி கடைத்தட்டு மக்கள்கள் வந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அந்த கொள்கைகள் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மண்ணுக்காக அவர் ரொம்ப போராடுறாரு. அதன்படி அவங்கள நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம்.
இதுல என்னென்ன டவுட்டு? இதெல்லாம் எங்க தலைவர் சீமான் தானே. எங்க சீமான் தான்.
சீமான் தான். ஏன் எந்த இளைஞர்கள், எல்லா பள்ளி மாணவர்கள் யாரை கேட்டாலே எல்லாருமே சீமான் தான் சொல்றாங்க, என்ன காரணமா இருக்கும்?
ஏன்னா ஏழை படுற கஷ்டவங்க படுற பசங்களுக்கெல்லாம் நல்லா உதவி செய்கிறாரு. அது இல்லாமல் நல்லா தமிழுக்காக போறாரு. நல்ல சிறந்த தலைவர்ண்ணா அவர் எங்களுக்கு தெரிஞ்சு.
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்களுக்கான ஒரு உழைப்பாளர் சீமான் அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது.
ஒரு வார்த்தை
அவ்வளோ.
எப்படின்னா ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா இந்த காலத்தில் வந்து கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த இடத்துல நம்மளால முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஆள்னா நம்ம சீமான் தான். அவங்கள பற்றி தெரிஞ்சாம இருந்தால் அது ரொம்ப இதுண்ணே, ரொம்ப கஷ்டம்.
இப்போ வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து இளைஞர்கள் ஓட்டெல்லாம் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சொல்கிறேன், சீமான் சீமான் தான், சீமான் தான், சீமான் தான், சீமான் தான். கண்டிப்பாண்ணே.
நன்றி.
நன்றிண்ணா, நன்றி நன்றி.
இது வரைக்கும் எனக்கு அரசியலுங்கிறதே வந்து பொதுவாக சொல்லப்போனால் அரசியலுங்கிறது இது வரைக்கும் பிடிக்கவே பிடிக்காது. நான் முதல் முதலாக வந்து அரசியல் அப்படின்னு சொல்லி என்னோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் பிரபாகரன் வந்து நான் என்னோட உயிர் அண்ணன். அதுக்கு பிறகு அவரோட தலைமையை ஏற்று நம்ம அண்ணன் சீமான் அண்ணன் நடத்துகிற வழி நடத்தி கொண்டு போகிறத தமிழ் தேசியத்துக்காக நான் வந்து ரொம்ப என்னோட பங்களிப்பை செய்ய விருப்பப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கும் மக்களுக்குமான அனைத்து உயிர்களுக்குமான அரசியலுக்கான ஒரே தலைவன், அரசியல் ஆசான் அப்படின்னு சொல்லி சொல்ல போனால் அண்ணன் சீமான் ஒருத்தர் தான். அவருக்கு மட்டுமே என்னோட வாக்கு. என்னை சார்ந்த அனைத்து பேரையுமே இதுக்கான முழு களப்பணி செய்கிறதுக்கு என்னால் முடிய போராடுவேன்.
எப்போ பார்த்தாலும் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டாக ஒன்று ரெண்டு இது வந்து மேஜராக வந்துக்கிட்டு இருக்கு. பட் இப்போ நாம் தமிழர்லேருந்து ஒரு ஸ்ரீமான் அவர் வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
என்ன காரணத்தினால நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்புல, ஏதாச்சும் ஒன்று நான் வந்து பண்ணிடுவேன் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன்னு. அதையும் ஒரு வாட்டி விட்டு பார்ப்போமே, பண்ணுறாரா இல்லையான்னு தெரிஞ்சிரும்னே.
இப்ப நீங்க மட்டும் தான் சீமானை சூஸ் பண்ணலாம்னு இருக்கீங்களா? இல்ல பேரண்ட்ஸ்
இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து நாம் தமிழர் அந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை வாட்டி ஏமாந்தாச்சு, ஒரு வாட்டிக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், வந்தால் வருது போனால் போகுதுன்னு விட்டுறலாம். அவ்வளோதான் ப்ரோ.
சீமான் தான் ப்ரோ, சீமான் தான்
சீமானுக்கு வந்து அவர் கொஞ்சம்
என்ன காரணத்தினால?
ப்ரோ.
தைரியமாக பேசுகிறாரு.
அவரு தைரியம் ஓப்பனா பேசிடுவாருல
ஓப்பனாக பேசுறதுனால அவருக்கு நாங்கள் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கோம் ப்ரோ.
அவர் பேசுனதுல ரொம்ப உங்களுக்கு பிடிச்சது?
அக்ரிகல்ச்சர் பத்தி தான் ப்ரோ.
அக்ரிகல்ச்சர் பற்றி பேசுறதுனால
நான் வந்து அரசியலுக்கு வந்தா அந்த வெளில இருந்து வாங்குற ஆல்கஹால் அதெல்லாம் நிறுத்திட்டு கல்லு கொடுப்பேன் அப்படின்ட்டு பேசுறாரு ப்ரோ. அதெல்லாம் தான் ப்ரோ.
அதனால அவர் பேச்சு வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம்னு.
ஏன்னா எந்த இளைஞர்கள் அதிகமா யாரை கேட்டாலுமே எல்லாருமே சீமான் தான் சொல்றாங்க. அப்படி என்ன அவர் பேசுறது வந்து மாணவர்களை ரொம்ப ஈர்த்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தைரியமாக மோட்டிவேட்டாக எப்போதும் பேசுறதுனால எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கனால நாங்கள் அவரை ரொம்ப பிடிக்குது. எங்களுக்கு ஓட்டு போடுறது வாய்ப்பு இருக்குது எங்களுக்கு.
வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்றுவார்னு நினைக்கிறீங்களா?
தெரியல ப்ரோ. ஆனா நாங்க இருந்தா கண்டிப்பா அவருக்கு தான் போடுவோம்.
சான்ஸ் கண்டிப்பாக நாங்கள் அவருக்கு தான் போடுவோம் எப்போதும் ஓட்டு.
இது வரைக்கும் வந்தவங்க எல்லாருமே ஊழல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சீமான் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே. ஏன்னா இவ்வளோ நாளாக இத்தனை முதல்வர்கள் இருந்தாங்க. ஏன்னா காமராஜருக்கு அடுத்ததாக இன்ன வரைக்கும் நம்ம நல்ல முதல்வர் நம்ம பார்க்கவே இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் கலைஞர் தேவலாம், எம்ஜிஆர் தேவலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னும் யாருமே நல்லாட்சி கொடுக்கல. சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு.
ஏன்னா இப்ப இளைஞர்கள் எல்லார்ட்ட யாரை கேட்டாலுமே எல்லாருமே அந்த சீமானை தான் சொல்றாங்க. அது என்ன காரணத்தினால இருக்கும்?
ஏன்னா அவரோட அந்த மோட்டிவேஷனான ஸ்பீச்சு மக்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில் அவர் பேசுவார், மக்களுக்கு பிடிக்கக்கூடிய அவர் செய்வார், எல்லாமே செய்வார். ஏன்னா மற்ற எல்லாருமே இப்போ வரும்போது உங்களுக்கு நான் வந்து இப்போ அப்படி தான் வராங்க, இலவசமாக தரேன் அப்படி தான் சொல்லி வராங்க. இவர் மட்டும்தான் நம்பிக்கை கொடுக்குற வகையில் பேசி நம்மளுக்காக செய்கிறதா அப்படின்னு தானே சொல்லி வந்திருக்காரு. அதனால அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு
இப்ப சீமான் பேச்சை தொடர்ச்சியா கேட்பீங்களா?
நான் தொடர்ந்து கேட்குறேன். அவரோட சீடன் நான். வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அடுத்தது சீமான் நாம் தமிழர் கட்சி தான் மூன்றாவது இடத்துல இருக்குது தமிழகத்தில் இப்போதைக்கு.
வந்து புதிய வாக்காளர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்களா? புது ஓட்டர்ஸ் வந்திருக்காங்களா? அவங்கள யாரை ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த தேர்தலில்?
ஆனால் பொதுவாக மற்றவங்க எப்படின்னு தெரில, இளைஞர்கள் கண்டிப்பாக சீமானை தான் ஆதரிப்பாங்க. நான் சீமானை தான் ஆதரிப்பேன்.
அவங்க ஒரு வந்து இப்போ எதுக்காக போராடுறாருன்னா, நம்ம அப்பா அம்மா அவங்களுக்காக போராடல, அவர் எங்களுக்காக அவர் போராடுறாரு. அதனால இப்போதைக்கு பசங்களுக்கு அவங்க மனசுல வந்து ஒரு அறிவை வளர்த்து, இந்த நாட்டில் வந்து கெட்டது நடக்குது, இந்த ஆட்சியில் இந்த கேஸ்ட்ல இந்த மாதிரி கெட்டதெல்லாம் நடக்குது, ஒரு கேஸ்ட்டுக்கு ஒரு நியாயம், இன்னொரு கேஸ்ட்டுக்கு இன்னொரு நியாயமா இருக்கு, அதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்ட்டு சீமான் வந்து முன்னாடி வந்து நிக்கிறாரு. அதனால பசங்க மத்தியில இது சில பேருக்கு வந்து பசங்க மத்தியில ஒரு ஆழமா பதியுது. இது மற்றவங்களுக்கு, மற்ற கட்சிங்களுக்கு இதை பார்த்தா வந்து இது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பொறாமையா இருக்கு. இவர் வந்து இப்படி பண்றாரு, ஆனா நம்ம கேஸ்ட்டை வச்சு தானே அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கோம், ஆனா இங்க இவர் வந்து கேஸ்ட் வேணான்னு சொல்லி இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாரும் வந்து மற்ற அரசியல்வாதிக்கு வந்து இவருக்கு மேல வந்து கொஞ்சம் பொறாமை வந்து அதிகமா ஆரம்பிக்குது. இது கண்டிப்பா அவர் வந்து ஜெயிப்பாருன்னு அவங்க இப்பவே அவங்களுக்கு தெரியுது. இந்த வரக்கூடிய ஜென்ரேஷன்ல வந்து அவர் ஜெயிச்சிருவான்னு தெரிஞ்சுதான் அவரை முடக்குறாங்க. அவர் வந்து விவசாயம் வச்சு டார்கெட் பண்ணி எடுக்கிறாருன்னா அவர் விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர், அதனால அவருக்கு எல்லாம் தெரியுது. சும்மா சில பேர் வந்து விவசாய விவசாயம்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா அவங்க விவசாயம் கிடையாது. அவங்க வயல்ல போய் இறங்கி ஏதாவது வேலை பார்க்க சொல்லுங்க, அதே சீமான சொல்லுங்க, அவர் செய்வாரு. இவர் வந்து சும்மா வந்து அவரை டார்கெட் பண்ணி அவரை முடக்கிறதுக்கான வழிதான் இது. மற்ற கட்சிகள் வந்து அவரை முடக்குறாங்க.
இதனால சீமான் அண்ணன் பயந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா பயப்படவே மாட்டாரு.
சொல்லுங்க. அதே மாதிரி அவதூறையும் பரப்பி விடுறாங்கல்ல.
நிறைய அவதூறு அவர் மேல வச்சாலும் அவர் உள்ள நம்பிக்கை உள்ள பசங்களுக்கு அவர் பேசுறது உண்மையானு எங்களுக்கு புரியுது. அதனால அவருக்காக நாங்க இறங்கி என்ன ஒரு பிரச்சனைனாலும் நிற்போம்.
நன்றி brother.
Thank you.
நான் வந்து நாம் தமிழர் கட்சி.
என்ன காரணத்தினால?
ஏன்னு சொன்னால் இவர் நேர்மையானவர், நன்றி உள்ளவர், விசுவாசமாக உள்ளவர். அந்த ஒரு நன்மைக்காக நான் வந்து இவருக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி அவங்களுக்கு தான்.
கம்யூனிஸ்ட் கோட்டைன்னு சொல்றாங்களே.
கம்யூனிஸ்ட் கோட்டெலாம் ஒரு நேரம் இருந்தது. உமாநாதன் ஒருத்தர் இருந்தார் ஒரு காலத்தில், ஒன்ஸ் அப்பான் டைம். அதெல்லாம் உடச்சி போய் அப்புறம் டிஎம்கே வந்தது, அதுவும் போயிட்டு. அப்புறம் ஏடிஎம்கே வந்தது, அதுவும் போயிட்டு. இப்போதைக்கு உள்ளது வந்து நாம் தமிழர் கட்சியில் இந்த அம்மா கார்த்திகா இருக்காங்கல்ல, அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நான் அடித்து 100% நான் சொல்கிறேன்.
திராவிட கழகமே மாற்றி மாற்றி வந்து அந்த நாட்டில் சட்ட ஒழுங்கெல்லாம் சீர்குலைஞ்சு போகுது. அதனால வந்து வேறவங்க வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.